இதே கிருஷ்ணர் சொன்னார் என்னது, எப்பப்பெல்லாம் தர்மம் தவறி போகிறதோ நான் மீண்டும் அவதாரம், அவர் அவதாரம் எடுக்கிறது அவர் ஒரு கிருஷ்ணராகவோ கல்கியாகவோ இல்லை ஒரு கிரைஸ்டாகவோ இல்லை ஒரு நபிகள் நாயகமாக வரணுன்ற அவசியம் இல்லை. நம்ம மூலமாக விஷயத்தை அனுப்புகிறார். லாலாஜி மகாராஜ் வந்து என்ன சொல்கிறார், உன்னுடைய எண்ண அலைகளை அதிர்வுகளை உயர்த்து, அதற்கு பிராணாகத்தின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறார். அப்போ வந்து இதில் போய் நீங்கள் பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பேண்டமிக்கில் கொரோனா அஃபெக்ட் ஆகுது, யார் யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகலைன்றதை கண்டுபிடித்து இந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சின்றதை பற்றி நான் ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், யூடியூப்பில் கூட பேசியிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருடைய எண்ண அதிர்வலைகள் அந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சி 0லேருந்து 120 130 வரைக்கும் வைக்கிறாங்க. அதில் வந்து அந்த 0லேருந்து 20 25 இருக்கக்கூடிய எண்ண அலைகள் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே தன்னை பற்றி வெறுப்பு, மற்றவங்களை பற்றி வெறுப்பு, மற்றவங்க மேலே கோபம், உலகத்து மேலே கோபம், பொண்டாட்டி மேலே கோவம், புருஷன் மேலே கோவம், எதை பார்த்தாலும் எல்லாரும் தப்பு. இவங்களுடைய எண்ண அதிர்வுகளை பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்கும்போது இவங்களுடைய டிஃபென்சிவ், அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய டிஃபென்சிவ் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இவங்களுக்கு தான் கொரோனா வருது. 40 50 அந்த ஹியூமன்ஸ் ஃப்ரீக்குவன்சியில் தாண்டும் போது கொரோனா இம்பேக்ட் ஆகலன்றது சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 40 50 60க்கு மேலே இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய மனதில் விட்டு கொடுக்கும் தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் சகிப்புத்தன்மையும் அன்பு தன்மையும் இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையே இருக்கு. அதில் 100க்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதீத ஒரு உலகின் மேல் ஒரு அன்பு, உலகத்தில் இருக்கும் ஜீவராசியின் மேல் அன்பு, அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து ஒரே விஷயந்தான் இருக்குது, ஆனால் பார்க்கும்போது வேறு மாதிரி நம்ம பார்ப்போம். ஒரு ஃபோட்டோ நான் உங்கள்கிட்ட காமிச்சா நீங்கள் வேறு மாதிரி பார்ப்பீங்க, சிஸ்டர்கிட்ட காமிச்சா வேறு மாதிரி பார்ப்பாங்க, அங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டை காமிச்சா வேறு மாதிரி பார்ப்பாங்க. அதே ஃபோட்டோ தான். ஏன் நம்மளுடைய பார்க்கும் விதம் மாறுகிறது? பார்க்கும் விதம் எதனால் மாறுகிறது? உங்களுடைய எண்ண அதிர்வலைகள் மாறுகிறது. எண்ண அதிர்வலைகள் ஒரு பிரமிட் மாதிரி உங்களுக்கு மேலே போக போக குறைஞ்சிட்டே வருது. அந்த பிரமிட் அப்படின்னா ரிவர்ஸ் பண்ணணும். எண்ண அதிர்வலைகள் சுமாராக இருக்கிறவங்க கம்மியாகவும், நல்ல எண்ண அதிர்வலை இருக்கிற மேலே நிறையா இருக்கும். இருக்க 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 இந்த பிரச்சனைகள் மாறும். அப்படின்னா இது யார் மாற்றுறது?